வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் சர் கிரீக் அப்படிங்கிற ஒரு பகுதிங்க, இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் இருக்கு. சதுப்பு நிலம் கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் அளவுக்கு எல்லையை ஷேர் பண்ணுது. அந்த இடம் தான் இந்தியாவுடைய பகுதி. அதுக்கு பக்கத்தில் பாகிஸ்தான் என்ன பண்றானுங்கன்னா ராணுவ கட்டமைப்புகளை விரிவுபடுத்தக்கூடிய வேலையில இறங்கியிருக்கானுங்க. இப்போ இந்தியாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் நம்ம ராஜ்நாத் சிங் இருக்கார்ல, அவர் என்ன வார்னிங் கொடுத்துருக்காருன்னா, சாகசம் காட்டலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வரலாறு புவியியல் இரண்டையும் மாற்றும் வகையில் பதிலடி கொடுக்கப்படும், கராச்சி நகரை நீங்க இழக்க வேண்டிய சூழல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் தரமான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், நக்கீரன் கோபால் இருக்காருல்ல, அவரு இந்த கரூர் ஸ்டாம்பேடு விவகாரத்தில் வீடியோக்கு மேல வீடியோவா வெளியிட்டு இருக்காரு. விஜயை சரமாரியாக தாக்கி பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் stalin வந்து இவ்வளவு மிதவாதியா இருக்காரு, ஏன் இவ்வளவு டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்றாரு, இந்நேரம் விஜய் பண்ணதுக்கு அவரை பிடிச்சி உள்ள வச்சிருக்கணும், அவர் மேல ஆக்ஷன் எடுத்திருக்கணும் அப்படின்னு கொந்தளிக்கிறாரு நக்கீரன் கோபால். இந்நேரம் ஜெயலலிதா அவர்கள் மட்டும் இருந்திருந்தா விஜய் இந்நேரம் கைதாகாம இருந்திருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரன் கோபால் ரொம்ப ஆவேசமா பேசுறாரு. நக்கீரன் கோபால் பேசினதுக்கு பிறகு நம்ம வரலாம். முதல்ல நக்கீரன் கோபாலுக்கு எதிராக சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேள்விகள் எழுப்புறாங்க. கள்ளக்குறிச்சி விவகாரத்துல நக்கீரன் கோபால் இது மாதிரி ஏன் வீடியோ போடல, வேங்கை வயல் விவகாரத்துல ஏன் நக்கீரன் கோபால் இது மாதிரி வீடியோ போடல, திமுகவுக்கு எதிராக ஒருத்தர் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னா அவர் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு மட்டும் கரெக்டா வீடியோ போட வந்துடுறீங்களே, மக்கள் படக்கூடிய பிரச்சனைகள், மக்களுடைய பிரச்சனைகளை ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க கவர்மெண்ட்டுக்கு எதிராக அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. இது இருக்கட்டும். இப்போ நக்கீரன் கோபால் சொன்ன விஷயத்துக்கு வரலாம். இந்நேரம் ஜெயலலிதா அவர்கள் மட்டும் இருந்திருந்தா விஜயுடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தா விஜய் முதல்ல பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க யாராவது? விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே கிடையாது. அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. விஜயகாந்தை யோசிச்சு பாருங்களேன், ஜெயலலிதா அவர்கள் மற்றும் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது அரசியல் கட்சி ஆரம்பிச்சு கட்ஸா அதிமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணி ஜெயலலிதா அவர்களையே நேரடியாக விமர்சனம் பண்ண துணிச்சல் விஜயகாந்துக்கு மட்டும்தான் இருந்துச்சு, வேற யாருக்கும் இல்லை. விஜயகாந்த் பக்கத்து யாரும் நெருங்க கூட முடியாது, பக்கத்துல கூட விஜயெல்லாம் நெருங்க கூட முடியாது விஜயகாந்த் பக்கத்துல. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், உயர்நீதிமன்ற மதுரை கிளையில இந்த கரூர் ஸ்டாம்பேடு குறித்து ஏகப்பட்ட வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கு. தாவேக்காவினர் தான் பல பேர் பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த கரூர் ஸ்டாம்பேடு விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வந்து நடக்கணும், சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்னு கோர்ட்டில் கேஸ் போடப்பட்டிருக்கு. நீதியரசர்கள் அந்த கேஸ் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்போதான் விசாரணை ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கு. விசாரணை முடிவில் திருப்தி இல்லைனாலோ இல்லை விசாரணை போகக்கூடிய போக்கு சரியில்லை அப்படின்னு நினைச்சாலோ தான் வேற ஏதாவது விசாரணை அமைப்புக்கு மாற்ற முடியும். சிபிஐக்கெல்லாம் மாற்றுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போதான் இனிஷியல் ஸ்டேஜில் விசாரணை நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி இதை சிபிஐக்கு மாற்ற முடியும்? அதனால கோர்ட்டை அரசியல் களமாக மாற்றிடாதீங்க அப்படின்னு கேஸ் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க நீதி அரசர்கள். மேலும் தள்ளுபடி பண்ணிட்டு சில அட்வைஸும் கொடுத்துருக்காங்க. இந்த கரூர் ஸ்டாம்பேடு விவகாரம் குறித்து சில அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்வைஸு தமிழக அரசாங்கத்துக்கும் தான், தாவேக்காவுக்கும் தான், விஜயை பார்க்கலான்னு சொல்லிட்டு போன ரசிகர்கள் இருக்காங்களே மக்கள், அவங்களுக்கும் தான், எல்லாத்துக்கும் தான் நீதி அரசர்கள் ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஒரு பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா அங்கே தண்ணீர் ஃபெசிலிட்டி மற்றும் கழிவறை ஃபெசிலிட்டியை அந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய அரசியல் பொறுப்பாளர்கள் இருக்காங்களே, அந்த கட்சி பொறுப்பாளர்கள், அவங்க வந்து ஏற்படுத்தணும். இப்போ தாவேக்காவுடைய பொதுக்கூட்டம் அப்படின்னா தவெக நிர்வாகிகள் தண்ணீர் ஃபெசிலிட்டி கழிவறை ஃபெசிலிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதை கவர்மெண்ட் உறுதிப்படுத்தியிருக்கணும். தண்ணீர் ஃபெசிலிட்டி கரெக்டாக இருக்கா, கழிவறை ஃபெசிலிட்டி இருக்கா அப்படின்னு கவர்மெண்ட் உறுதிப்படுத்தியிருக்கணும் அப்படின்னு நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரும் மக்களை கட்டாயப்படுத்தி வர சொல்லலை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. குடிமக்கள் எந்த கட்சியை சேர்ந்தவராகவும் இருக்கலாம், எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க கொடுக்கிறது, அவங்களுடைய உயிரை பாதுகாப்பது அரசாங்கத்துடைய கடமை. அதனால பாதுகாப்பில் கட்சி பேதம் பார்க்காதீர்கள், அரசின் பாதுகாப்பு அமைப்பு முறையாக செயல்பட வேண்டும் அப்படின்னு நீதி அரசர்கள் எல்லா தரப்புக்கும் ஒரு காமனான அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மக்களை வந்து கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி யாரும் கட்டாயப்படுத்தி கூப்பிடலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தயவு செஞ்சு இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரசிகர்கள்லாம் இருக்காங்களே, முதல்ல குடும்பத்தை பாருங்க. குடும்பம் தான் ஃபர்ஸ்ட். விஜயை ஒரு ரெண்டு நிமிஷம் பார்க்கறதுனால உங்களுக்கு ஒன்றும் வரப்போறது கிடையாது. அந்த கூட்டத்துக்குள்ள எல்லாரும் போய் முண்டி அடிச்சு உங்களுடைய உயிர் பாதிக்கப்பட்டுச்சுன்னா, அண்ணாமலை சொன்ன மாதிரி அந்த தலைவர்களுக்கெல்லாம், அந்த மேடையில் நிற்கக்கூடிய தலைவர்களுக்கு பத்து லட்சத்துல ஒரு ஆள் நீங்க, ஆனா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நீங்க தான் ஒரே பையன், நீங்க தான் ஒரே பொண்ணு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்களுடைய சேஃப்டியை காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. அது பாஜக பொதுக்கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அண்ணாமலை சொன்னார்ல, அதுதான் காமனான அட்வைஸ். நீதியரசர்களும் அதை தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நீதியரசர்கள் கோர்ட்டில் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் அண்ணாமலை பிரஸ் மீட் கொடுத்தாருல, அதோட அப்படியே ஒத்து போணுச்சு. அண்ணாமலை கேட்டாரு, திமுக நடத்தக்கூடிய ஒரு கட்சி நிகழ்ச்சி அப்படின்னா அதற்கு ஏகப்பட்ட காவல்துறையினர் இருக்காங்க, பாதுகாப்பு பயங்கரமா இருக்கு. ஆனா எதிர்கட்சிகள் நடத்தக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு முறையாக பாதுகாப்பு கொடுக்கப்படுறது இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. அதை தான் கிட்டத்தட்ட நீதியரசர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, பாதுகாப்பில் கட்சி பேதம் பார்க்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமனான அட்வைஸை கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்ல சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகள் தான் இன்னைக்கு நீதியரசர்கள் அட்வைஸாக கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.